Vigilance TV, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர.
வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கா. கார்த்திகேயன் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் வகையிலும் நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்த பாசிச பாஜக அரசை கண்டித்து கள்ளக்குறிச்சி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்தி வைத்து கண்டன கோஷங்கள் எழுப்பினார்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்காத,
இந்த நாட்டுக்கு நிதி கொடுக்காத
மோசடி அரசை கண்டித்து,
மோசடி அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நிதி கொடு, நிதி கொடு.
விஜிலன்ஸ் டிவிக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வெங்கடேசன்.
தற்போது நமது செய்திகள் விஜிலன்ஸ் டிவி என்ற யூடியூப் சேனலில் காணலாம். கூடிய விரைவில் சேட்டலைட் சேனலாக உங்களை தேடி உங்கள் இல்லங்களுக்கு வருகிறோம். வாங்கி படியுங்கள் நமது விஜிலன்ஸ், பார்த்து மகிழுங்கள் விஜிலன்ஸ் டிவி.
டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை உடனே அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோஸும் உடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விஜிலன்ஸ் டிவியை பாருங்கள்.